சினி ஃபீல்டில் உள்ளவங்களாம் அவங்களுடைய நரைமுடிகளை கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கை தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி எப்பயுமே அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுப்பாங்களாம். அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து அவங்க ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடானோடனே இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். அதுக்கப்புறம் இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருஞ்சீரகம் வந்து லைட்டாக வறுபட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், புகை வருது பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, ப்ளைனாக கடுகு, அந்த உளுத்தம் பருப்புலாம் இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு கருமையை கொடுக்கும் இந்த 2 பொருளுமே. இப்போ அடுத்து நாம் இது கூட சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொடியை தான் சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து வெந்தய பொடி தாங்க. இந்த பொடியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு வெந்தயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதனால் பொடியாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து பொடியாக அந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லைட்டாக வெந்தயத்தை வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பொடியை தான் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும், பாக்கி வந்து கடுகும் கருஞ்சீரகமும் 2-2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ அது நல்லா வந்து வறுபடட்டும். இது மூணுமே நல்லா பிளாக் கலருக்கு மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது, ஆனால் கருப்பாக மாறணும். இதை வந்து வறுத்து எடுக்கிற முறை வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையெடுக்காமல் இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாமே ஈவனாக வறுபட்டு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ கருஞ்சீரகமும் வெந்தயமும் நல்லா வறுபட்டுருக்கு. ஆனால் அந்த கடுகு மட்டும் லைட்டாக தெரியுது பாருங்கள். அதுவும் நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் நம்ம இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஃப்ரை பண்ணும்பொழுது நீங்கள் லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும்.
இப்போ கடைசியாக இது கூட வந்து நம்ம இறக்க போகும்போது இன்னொரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக வந்து அதை ஆட் பண்ணியே ஆகணும். ஆட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். நேச்சுரலாக நம்ம முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றிக்கிறதுக்கும் ஹேர் டையை வந்து பயன்படுத்திக்கலாம். அதை நான் எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆயில் ஹேரில் வச்சு, ஒரு சிலருக்கு ஆயில் வச்சா பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஆயில் தலையில் வச்சுக்கிட்டா பிடிக்காது. ஆயில் வைக்காதவங்க எப்படி பயன்படுத்தணும், ஆயில் வச்சு யூஸ் பண்ணிக்கிறவங்க எப்படி பயன்படுத்தணும் நான் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம மொதல் டை பொடியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த கடுகும் சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ண நேரத்தில் நான் ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. அந்த பொடியை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டேன். இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா வறுபட்டு வந்துடும் நமக்கு. இந்த ஹீட்டே நமக்கு போதும். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாலாம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா ஆறிடும். அதுக்காக தான் தட்டில் கொட்டி வைக்கிறது. எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. நல்லா வறுத்தெடுத்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். கையில் நம்ம இப்படி எடுத்தோம்னா அப்படியே நொறு நொறுன்னு நொறுங்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்தெடுத்துக்கணும். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இதை வந்து 2 விதமான பொடி ஆட் பண்ணியிருக்கோம். கருஞ்சீரகமும் கடுகு மட்டும்தான் முழுசாக ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா உங்களுக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். நான் கையிலேயே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்குங்க பாருங்கள். என் கையில் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். கழுவுனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ண இஷ்டப்படலை அப்படின்னா தாராளமாக இதை அப்படி நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க. என்னுடைய ஹேரில் எந்த அளவுக்கு இந்த பொடி மட்டுமே நமக்கு போதும் நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றுறதுக்கு. இப்போ நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்கள்கிட்ட, வாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதை அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு வெள்ளை முடி இருந்துச்சுன்னா அப்படியே சும்மா இது வந்து ஆயில் உங்களுக்கு பசை இருக்கவே இருக்காது. அப்படியே கையிலேயே நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி பிளாக் ஆயிடுச்சுட்டு.
நல்ல வித்தியாசம் தெரியணும்ல. இங்கே பாருங்கள், நான் நல்லா அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். மறுபடியும் கையில் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு ஆயில் பசை எதுவுமே இருக்காது. அதேமாதிரி நீங்கள் தொட்டாலும் உங்கள் முடியிலேருந்துலாம் வராதுங்க. பாருங்கள், சுத்தமாக வரல பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இங்கே பாருங்கள், சுத்தமாக வரல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு பக்கமாக அப்ளை பண்ணி காட்டினா தானே உங்களுக்கு தெரியும். எனக்கு இங்கே எல்லாமே நரமுடி தாங்க, ஃபுல்லாக நரைச்சி தான் இருக்கும். எந்த அளவுக்கு கவர் பண்ணுது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. என்னோடய ஃபேஸோட முகமே மாறி தெரியும் பாருங்கள். இது ஒயிட்டாக இருந்தால் ஒரு மாதிரி நமக்கு தெரியும், ஏஜ் ஆன மாதிரி. இந்த இடம் நல்லா பிளாக்காக மாறினோடனே நமக்கு முகமே மாறி தெரியும். பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு இங்கெல்லாம் நிறைய நரமுடி இருக்கும். இந்த இடத்துலலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே இந்த இடத்துல பாருங்கள் எப்படி தெரியுது, தெரியுதா உங்களுக்கு? நல்லா போய் தெரியும், கண்டிப்பாக பாருங்கள். எப்படி தெரியுது பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள் எந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த இடத்துலையும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணாது. ட்ரெஸ்ஸில் ஓட்டுறதோ, மறுபடியும் நான் தொட்டு தொட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸில் ஓட்டுறதோ அல்லது நம்ம பில்லோலெல்லாம் படுத்தா ஓட்டுறதோ கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. நல்லா வந்து நமக்கு முடியோடு ஒட்டிக்கும். இதில் நீங்கள் ஆயிலே மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த 3 பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது, இந்த பொருள்களை யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு சுத்தமாக வந்து ஆயில் இல்லாமல் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரெஷ்ஷை விட கையில் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னை கேட்டால் அதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நான் எடுத்து எடுத்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், மிக்சி ஜாரில் தான் இருக்குங்க பாருங்கள், அந்த பொடி தான் இருக்குது. அந்த பொடியை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்புங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது. நமக்கு வேறு ஏதாவது டை அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. இது ஒன்று மட்டும் நமக்கு போதும். உச்சிலெல்லாம் உங்களுக்கு நரமுடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எங்கேயாவது முடி இல்லாமல் சொட்டையாக இருக்குது, அதாவது நிறைய முடியெல்லாம் கொட்டி போய் அந்த இடத்துல வழுக்கையாக தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல லைட்டாக இந்த மாதிரி டச் பண்ணி விட்டிங்கன்னா, எனக்கு கூட ஆல்ரெடி இந்த முன்னாடி இந்த பக்கம்லாம் கொஞ்சம் முடி கம்மியாக தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம டச் பண்ணிட்டோம்னா சூப்பராக நமக்கு அப்படி முடி இருக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ முகமே மாறிடுச்சுல, இங்கே எல்லாம் நரமுடியே தெரியல பாருங்கள். அந்தளவுக்கு கவர் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்படி பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு மெயினாக முகத்தை பார்த்தவொடனே தெரிகிறது இந்த ரெண்டு பக்கங்கள் தான். அந்த இடத்துல இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு எந்த ஒரு அதாவது நான் முடி நரைச்ச முடி தெரியுதே அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது. அதனால் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அந்த ஃபீல் இருக்காது.
எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கா? நான் கையில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள் வருதான்ட்டு. கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள், இங்க பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை, கண்டிப்பாக வராது. செம்மையாக ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பொடி மட்டுமே நமக்கு போதும். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஆயிலில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே, நான் ஆயில் வந்து டெய்லியும் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் காட்டுறேன் உங்களுக்கு நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. பொடியை எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எடுத்து யூஸ் பண்ண பொடி தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான பொடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பொடியை வச்சு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன், கையிலே யூஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆயில் வந்து யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் இல்லை நான் வந்து ட்ரை ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா பொடியாகவே எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன், கண்டிப்பாக நம்புங்க, செம்ம ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பொடியை மட்டும் ஒரு டப்பியில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போனாலும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது நார்மலாக ஒரு கோகோனட் ஆயில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேறு எதுவும் தேவையில்லைங்க. மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆயிலில் மிக்ஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு சிலர் வந்து ஆயில் கண்டிப்பாக அப்ளை பண்ணியே ஆவீங்க. ஆயில் தேய்ச்சா தான் பிடிக்கும், அந்த மாதிரி பிடிக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வேணாம்னு நினைக்கிறவங்க வெறும் பொடியை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 100க்கு 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி பார்த்தாலே ஹாப்பி ஆயிடுவீங்க. ஆஹா, இந்த அளவுக்கு நம்ம முடி வந்து சூப்பராக மாறிடுச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக ஹாப்பி ஆயிடுவீங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான ஹேர் டை. இதுக்கு மேலே என்ன காட்டுறதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு, எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்குது. நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் எடுத்திங்கனாலே போதும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா வந்து உங்கள் முடியிலையும் ஓட்டும். இதை அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான்.
இந்த ஹேர் டையை நான் வாஷ் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக போகாதுங்க. நீங்கள் வந்து நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணால் மட்டும்தான் போகும். மற்றபடி நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் வெள்ளை முடிகள்லேருந்து போகவே போகாது.
தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணாலும் எந்த ஒரு போகாது.
கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.